ஹாய் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் வீட்டில் ரெண்டு பசங்க வந்து ஒரு சின்ன வாழ்த்தனம் பண்ணிகிட்டு இருக்காங்க. கோழியை வச்சு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, கோழியை படுக்க வச்சு அதுக்கு நேராக வந்து ஒரு கோட்டை போட்டு அதை வந்து பார்த்திங்கன்னா அசையாமல் இருக்கிறதுக்கு ஒரு டெக்னிக் ஃபாலோ பண்ணி வச்சுருக்குறாங்க. அதை தான் மைண்ட் கான்சன்ட்ரேஷன் சொல்லுவாங்கள்ல, அதை வந்து கோழிக்கு போட்டுட்டு இருக்கிறாங்க. வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம் என்ன பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு. இந்த மாதிரி ஒரு கோட்டை போட்டுட்டா அப்படின்னா அந்த கோழி வந்து அசைவே இல்லாமல் அந்த கோட்டுக்கு நேராக அப்படியே படுத்துக்கிறதுங்க. கோ கோட்டை வந்து அழிச்சா மட்டும்தான் வந்து அந்த கோழி வந்து பார்த்திங்கன்னா அசைவு கொடுக்குது.
இரு, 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 இரு.
இது என்ன டெக்னிக்னு எனக்கே தெரியல.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்க பாருங்க பாருங்க பாருங்க
பார்த்தீங்கன்னா அப்படியே தான் நிற்கும். இது என்ன டெக்னிக்னே தெரியல. அந்த கோட்டவே பார்த்துட்டு உக்காந்துருக்கு அந்த கோழி.
ஃப்ரெண்ட்ஸ், இப்ப பாருங்க, நான் போட்டு அழிக்கிறேன், அது எப்படி வந்திருக்குது பாருங்க.
ம் இப்போ பார்த்தீங்கன்னா ஏதோ வச்சு விளாண்டுட்டு இருக்கிறாங்க. என்னடான்னு கேட்டால் இதை வீடியோ எடுத்து போடுங்க. ஆனால் அவன் வந்து நாட்டுக்கோழியாக இருந்தால் இது பண்ண முடியாது. ஆக்சுவலாக இது பிராய்லர் கோழி, பிராய்லர் மிக்சிங் வந்துட்டு நாட்டுக்கோழியோட மிக்சிங் சேர்ந்தது. அதனால வந்து இவங்க சொன்னபடியெல்லாம் கேட்குது. நாட்டுக்கோழியாக இருந்தால் ரெண்டு கொத்து கொத்தி அடிச்சுட்ருக்கோம். பாவம் அந்த கோழியை வச்சுட்டு இவங்க வந்து படாத பாடு படுத்திட்டு இருக்கிறாங்க. டேய் விடுங்கடா சாமிகளா.
விட்றா விட்றா டேய் விட்றா. கார்த்தி அரிசி எடுத்துட்டு வா, கார்த்தி அரிசி டேய் அரிசி பு- பிடிச்சுக்க அண்ணன் அரிசி.
வீட்டில் வந்துட்டு கொ குழந்தைகளுக்கு எப்பயுமே ஒரு என்டர்டைன்மெண்ட் வேணும்னு சொல்லுவாங்க. இவங்க வந்து ப எங்கள் வீட்டில் ரெண்டு வாண்டுக பண்ணுறது ரொம்ப ஓவராக பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அந்த கோழியை வச்சு என்னென்ன பண்ணணுமோ அத்தனையும் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க.
நாங்க அரிசி கொடுத்தாலாம் சாப்பிடுவோம்.
பாருங்க, கொட்டாயில விடுது.
கொட்டாயில் விட்டுதா? ஐயோ கொத்த போகுதுடா.
நாங்க அரிசி கொடுத்தா சாப்பிடுவோம்.
ஆ சாப்பிட்டுச்சா?
சாப்பிடு.
இதை வந்து அவன் இடுப்புலையே வச்சுட்டு அலைஞ்சிட்டு இருக்கிறான், சுற்றிட்டு இருக்கிறான். பாவம் அது வந்து இது பிராய்லர் கோழி மிக்சிங்னால அவன் சொன்னபடியெல்லாம் கேட்குது.
சரிப்பா, வெளியே போ.
போயிட்டு வா.